Welcome back viewers. நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல பாட்னி மற்றும் சுவாலஜி சம்பந்தமா ப்ரீவியஸ் இயர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ் கூடிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐடென்டிஃபை the correct bearing. அதாவது கீழ்கண்ட ஒரு டூல் மேட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல எது கரெக்டான பேர் அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்ண சொல்லிருக்காங்க. இதை எதை எந்த- எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம டிஎன்ஏல இருக்கிற மாலிகுல் காம்பனன்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் ஏல நியூக்ளியோசைட்ல nitrogen base plus phosphate, option பில பைரிமிடின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுல சைட்டோசின் அண்ட் சுகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆப்ஷன் சில பியூரைன் அப்படின்னு சொல்லிட்டு adenine and guanine, and option டில நியூக்ளியோசைடு அப்படி அதுல வந்து நியூக்ளியோசைடு பிளஸ் சுகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இதுல கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பியூரைன்ல இருக்கக்கூடிய அடினைன் அண்ட் குவானைன் தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். சோ இதுல இருக்கப்படி பார்த்தோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். சோ காமனா என்னன்னு பார்த்தோம்னா, பியூரைன்ல இருக்கக்கூடிய மாலிகூல்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அடினைன் அண்ட் குவானைன் இருக்கும். ஓகேவா? பைரிமிடின்ஸ்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சைட்டோசின் அண்ட் தைமின் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம நியூக்ளியோசைடு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, அஹ் இது வந்து கிளைகோஸ்லைமன்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து வித்தவுட் பாஸ்பேட் குரூப் இருக்கக்கூடிய ஒரு பயாலஜிக்கல் மாலிகூல் தான் இது. இது சிம்பிளான நியூக்ளியர் பேஸ் இருக்கும். அஞ்சு கார்பன் சுகர் வந்து இதுல இருக்கும். ஓகேவா? இதுவே நம்ம நியூக்ளியோடைட்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, இது ஒரு ஆர்கானிக் மாலிகூல். இது வந்து நைட்ரஜனஸ் பேஸால மேடப் ஆயிருக்கும். இந்த பியூரைன் பைரிமிடின் சொல்றோம்ல, அதாவது அடினைன், குவானைன், சைட்டோசின், தைமின், இது நாலுக்குமே சேர்ந்த காமன் நேம் தான் நம்ம நியூக்ளியோடைட்ஸ் சொல்றோம். அதுல இருந்து தான் ரெண்டு குரூப்பா வேரி பண்ணிருப்பாங்க. ஓகேவா? சோ சிம்பிளா சொன்னோம்னா இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, purine is equal to adenine and guanine. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.